வணக்கம். Silverfish வலையொலி மூலமாக உங்க எல்லாரையும் சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. நம்ம செஞ்ச தப்புக்காக நம்ம யார்கிட்டயாவது மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு நினைக்கும் போது நமக்கு முதல்ல தடையா இருக்கிறது என்ன அப்படின்னா, நம்ம போய் மன்னிப்பு கேட்டால் அவங்க நம்மளை பற்றி என்ன நினைப்பாங்களோ அப்படின்ற ஒரு சின்ன ஈகோ தான். அதே மாதிரி மற்றவங்க செஞ்ச தப்புக்காக நம்ம அவங்கள மன்னிச்சிடலாம் அப்படின்னு நம்ம நினைக்கும் போது, நம்ம மன்னிக்க தயாராகும் போது நமக்கு பெரிய தடையா இருக்குது. அவங்க செஞ்ச தவறுகள் நமக்கு திரும்ப திரும்ப ஞாபகத்துக்கு வந்து மன்னிக்க விடாம தடுத்துரும். ஸோ இந்த மாதிரி மன்னிக்கிறதுக்கும் மன்னிப்பு கேட்கறதுக்கும் நமக்கு பெரிய தடையா இருக்கிற அந்த மற்றவங்க அப்படின்ற ஒரு கேரக்டர் இல்லாமையே நம்ம வந்து மன்னிப்பு கொடுக்கவும் செய்யலாமா, மன்னிப்பு கேட்கவும் செய்யலாமா? அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி மற்றவங்களை நம்ம மன்னிக்கிறதுனாலயோ இல்லை மன்னிப்பு கேட்கறதுனாலயோ உடல் அளவுலையும் மனசளவுலையும் நம்ம வந்து எவ்வளோ ஆரோக்கியமா இருக்க முடியும், நிம்மதியா இருக்க முடியும் அப்படின்றதையும் ஒரு புத்தகம் வந்து ரொம்ப அழகா சொல்லித்தருது. அதாவது மன்னிப்பதும் மறப்பதும் யாருக்காக அப்படின்ற ஒரு அழகான புத்தகத்தை பத்தி தான் நான் பேசிட்டு இருக்கேன். இந்த புத்தகத்தை பத்தி தெரிஞ்சுக்கவும், இந்த புத்தகத்தோட ஆசிரியர் இந்த மன்னிப்பை பத்தி என்ன சொல்றாரு அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்கும் இந்த டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்க லிங்கை கிளிக் பண்ணுங்க. இந்த புத்தகம் யாருக்காவது தேவைப்படுது அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்க ஃபோன் நம்பருக்கோ இல்லை வாட்ஸ்அப் நம்பருக்கோ கான்டாக்ட் பண்ணுங்க. சரி, இன்னைக்கு எதுக்கு இந்த மன்னிப்பை பத்தி நம்ம பேசுறோம் அப்படின்னா, மண் இன்னைக்கு வந்து மன்னிப்பு தினம், அதாவது pardon day. உலக மக்களிடையே வந்து மன்னிப்பு அப்படின்றத ரொம்ப ஒரு சாதாரண விஷயமா, ரொம்ப இயல்பான விஷயமா ஆக்கி மக்கள் எல்லாரையும் ஒற்றுமையா இருக்க வச்சு அந்த ஒற்றுமையின் மூலம் ஒரு நிம்மதி கிடைக்கும் இல்லையா, அந்த நிம்மதியை வந்து மக்களை அனுபவிக்க வைக்க வைக்கணும் அப்படின்றதுக்காக கொண்டு வந்ததுதான் இந்த தினம். அதாவது இதே நாள் செப்டம்பர் எட்டாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாவது வருடம் அமெரிக்க முன்னாள் ஜனாதிபதி நிக்சன் அப்படின்றவர் வந்து ஒரு வாட்டர் கேட் ஊழல் அப்படின்ற ஒரு ஊழல்ல ஈடுபட்டதுக்காக அன்றைய ஜனாதிபதி திரு ஜெரால்ட் ஃபோர்ட் அப்படின்றவர் வந்து அவருக்கு மன்னிப்பு வழங்கியிருக்காரு இதே தினத்துல. இந்த தினத்தை நினைவு கொள்ளும் விதமாக தான் வந்து இந்த மன்னிப்பு தினம் கொண்டாடப்படுது. மன்னிப்பு தினம் அப்படின்ற ஒரு அருமையான தினத்துல நம்மளும் யாரையாவது மன்னிக்காம இருந்தாலோ இல்லை யார்கிட்டயாவது மன்னிப்பு கேட்காம இருந்தாலோ இந்த தினத்தை பயன்படுத்தி இன்னைக்கு அந்த வேலையை நம்ம செஞ்சு முடிச்சுட்டு நிம்மதியா ஒற்றுமையா வாழலாம். மன்னிக்கிறதுலையும் மன்னிப்பு கேட்கறதுலையும் நமக்கு பிரச்சனை இருக்கு, இல்லை அதை பத்தி நம்ம டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நிச்சயமா மன்னிப்பதும் மறப்பதும் யாருக்காக அப்படின்ற ஒரு அருமையான புத்தகத்தை வாங்கி படிங்க. இதே மாதிரி ஒரு அழகான பதிவோட நான் உங்களை மறுபடியும் சந்திக்கிறேன். வாசிப்பை நேசிப்போம், அன்பை சுவாசிப்போம், பிரபஞ்சத்தை அன்பால் நிறைப்போம், அடுத்த தலைமுறைகளை காப்போம்.